Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். என்னங்க சொல்கிறீங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் அடம் பிடிச்சாரா? அங்க அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, ஆமாங்க அவர் அடம் பிடிச்சாரு. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1978ஆம் வருஷம் வெளிவந்த பிரியா அப்படிங்கிற ஒரு படத்தில் நம்ம தலைவர் சூப்பராக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அவர் பண்ணுற எல்லா கேரக்டருமே சூப்பராக தாங்க இருக்கும். அதனால தான் அவர் பேரே சூப்பர் ஸ்டார்னாச்சு. ஆனால் அந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பெரிய அளவில் வாகன போக்குவரத்து இல்லாத நேரத்தில் அந்த படத்தை வெளிநாட்டில் போய் எடுத்திருந்தாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தங்கியிருந்த இடத்துக்கும் ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட 20 மைல் வரைக்கும் போகணுமா. அந்த நேரத்தில் சரியான வசதி இல்லாதனால அவங்க எல்லாரும் படகுல போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சான். அப்போ லைட்மேன்லேருந்து கேமராமேன்லேருந்து எல்லாருமே அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையுமே வச்சுட்டு படகுல தான் போய் அந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஷூட்டிங் எடுத்தாங்களாங்க. அப்படி இருக்கும்போது உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த படத்தில் ஒரு பாட்டு கூட அருமையான பாட்டு ஒன்று வரும், ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே அப்படின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அந்த பாட்டு வரக்கூடிய கட்டங்களில் ஒரு படகு சேசிங் சீன் ஒன்று இருந்துச்சான். அந்த படகு சேசிங் சீனில் அந்த டைரக்டர் எஸ்பி முத்துராமன் வந்து நம்ம தலைவரோட முகம் வந்து ரொம்ப க்ளோஸ்அப்பில் தெரிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்கும்போது நம்ம தலைவர் சொன்னாராம், ஐயோ எனக்கு படகு ஓட்டவும் தெரியாது, எனக்கு நீச்சலும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எஸ்பி முத்துராமன் சொன்னாராம், பரவாயில்லைங்க நம்ம வேணா ஒரு டூப்பு போட்டு எடுத்துடலாம் இந்த காட்சிக்கு மட்டும் அப்படின்னு சொன்னேன். ஐயா நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்த நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணாராம், படகு ஓட்டி படித்தாராங்க. அந்த படகு ஓட்டி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம தலைவருக்கு பின்னாடி பாதுகாப்பாக ஒரு டீம் வந்து அந்த சீனுக்காக வந்துக்கிட்டே இருந்தாங்களாங்க. கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர் ஓட்டின ஸ்பீடுக்கு கேமரா வந்த படகாலே வர முடியலையாம். கேமராவாலேயே நம்ம தலைவர் ஓட்டின படகு ஓட்டின ஸ்பீடை வந்து சரியாக கேப்சர் பண்ண முடியாமல் திணறி இருக்கிறாங்க. இப்போ புரியுதா, எதுனாலும் சவாலாக எடுத்துட்டு செய்யக்கூடியது ஆள் தான் நம்ம சூப்பர் ஸ்டார். அதுங்கிறனால தான் அவர் இன்னைக்கும் இத்தனை இளைஞர்கள் பட்டாள வந்து திரையில வந்து நடிச்சிட்டு இருந்தாலும் தனக்குன்னு ஒரு கெத்தான இடத்தை மெயின்டைன் பண்ணி கலெக்ஷன்ல இருந்து மக்கள் மனசுல இருந்து எல்லாத்துலேயும் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு.